ஒரு ஆளை வந்து உசுப்பேத்திக்கிட்டே இருக்கிறது. உசுப்பேத்துறது அப்படின்னு சொன்னா என்னன்னா, அவர்களுடைய பிறப்பை பேசுவது, தாய் தகப்பனை பேசுவது, இதையெல்லாம் யார்கிட்ட பேசலாம் அப்படின்னா ஒரு உறவில் நட்புல சரியா பழகிறதா, அதுவே தவறு. ஒரு தலைவனையே தகாத வார்த்தை கூறக்கூடிய அளவுக்கு நிகழ்ச்சி நடந்த பிற்பாடு லட்சக்கணக்கான தம்பிகளுடைய அண்ணனாக அவர் இருக்கிறாருன்னா எங்களுக்கெல்லாம் உணர்வு இல்லையா? அப்ப அவருக்கு உணர்வு என்ன சொல்லுவோம்னா, தம்பி உடையான் படைக்கு அஞ்சான்னு சொல்லுவாங்க.
நான் வந்து பாரதியாரை பத்தி பேசணும்னா பாகிஸ்தான்லயும் பேசுவேன்னு சொன்ன இதே seeman அவர்கள் காங்கிரஸ் மேடையில இனப்படுகொலைக்கு துரோகம் செய்த காங்கிரஸ் மேடையில இதே பாரதியார் பத்தி பேசுவாரா அப்படின்ற கேள்வியை முன்வைக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி விட்டாரா seeman அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
அற்புதமான கேள்வி. தம்மா துண்டு இருந்தீங்க, இமாம் பெரிய வேலை செஞ்சுக்கிறியே, இமாம் பெருசு இருக்கிற நான் தம்மா துண்டு வேலைக்கு பயந்து இருப்பேன்னு நினைச்சியா? மூஞ்சில இப்படிக்கா விட்டான்னு வச்சியா அப்படிக்கா போயிடும்.
seeman அவர்களை வரவேற்கக்கூடியவர்கள் ஏன் பிராமணர்களுக்கு ஒரு குரல் கொடுக்கக்கூடிய வகையிலோ இல்ல ஆதரவை தெரிவிக்கிறாருன்னு கூட வச்சுக்கோங்களேன், அப்படி தெரிவிக்கும் போது ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் என்ற கேள்வியும் இருக்கு.
ஒரே விஷயம்தான் சகோ, பயம்.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் கல்வியாளர் சூரியசேகர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சகோ.
நலமா இருக்கீங்களா சார்?
மிகவும் நலம்.
சார், இப்ப நேற்று ஒரு சம்பவம் நடந்தது. அதாவது நேற்று இரவுல இருந்து இன்று வரை பரபரப்பா பேசக்கூடியது seeman செய்தது தவறு, எப்படி seeman தாக்கலாம் அப்படின்னு திமுக நிர்வாகியை seeman தாக்கிவிட்டார் அப்படின்ற ஒரு செய்தி நீங்க பார்த்திருப்பீங்க, வீடியோக்கள் வைரலாக போயிட்டு இருக்கு. இது குறித்து ஒரு கல்வியாளரா நீங்க எப்படி பாக்குறீங்க? seeman செய்தது சரியா தவறா அப்படின்ற கேள்வி இருக்கு சார்.
அதாவது கல்வியாளராக நான் ஒரே ஒரு கருத்தை மட்டும்தான் செய்கிறேன். ஒரு ஆளை வந்து உசுப்பேத்திக்கிட்டே இருக்கிறது. உசுப்பேத்துறது அப்படின்னு சொன்னால் என்னென்னா, அவர்களுடைய பிறப்பை பேசுவது, தாய் தகப்பனை பேசுவது, இதையெல்லாம் யார்கிட்ட பேசலாம் அப்படின்னா ஒரு உறவில் நட்புல சரியாக பழகிறதா, அதுவே தவறு. இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்றுன்னு. மாறுபட்ட கருத்துக்களை யாராவது ஒருத்தவங்க தெரிவிக்கிறாங்கன்னா அதை கருத்தால மோதணும். ஆனால் ஒரு தலைவனையே கேட்கக்கூடிய அளவுக்கு, ஒரு தலைவனையே தகாத வார்த்தை கூறக்கூடிய அளவுக்கு நிகழ்ச்சி நடந்த பிற்பாடு நம்ம வந்து அண்ணன் இதை செய்தார் அப்படின்னு சொல்றத பரப்புறாங்களே தவிர அது
ஊடகங்களினுடைய தலைப்பு செய்தி இதுதான்.
அவ்வளவுதான். அதாவது அவங்களுக்கு என்னன்னா அண்ணன் இதை செஞ்சாருன்னு பரப்பணும்னு. இதே வந்து வேற சில ஒரு கட்சியில ஒரு வண்டி மேல கொண்டு போய் ஒருத்தர் விட்டுட்டாருன்னு அவங்க என்னெல்லாம் செய்தார்கள் என்பது ஊரறிந்த உண்மை. எல்லாருமே என்ன செஞ்சாங்கன்னு. அப்ப யார் மேல கட்சி கேஸ் வரும், என்ன நடக்கும் அப்படின்றது. ஆனா என்னன்னா இதுல பொறுத்தார் பூமி ஆழ்வார். அண்ணன் வந்து எவ்வளோ பொறுத்து பொறுத்து பார்க்குறாங்க. காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுவர். உலகத்தையே வெல்லணும்னு நினைக்கிற அண்ணனுக்கு இது வந்து ஒரு ஒரு விஷயமே கிடையாது. ஆனால் தம்பிகள் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான தம்பிகளுடைய அண்ணனாக அவர் இருக்கிறாருன்னா எங்களுக்கெல்லாம் உணர்வு இல்லையா? அப்போ அவருக்கு உணர்வு என்ன சொல்லுவோம்னா, தம்பி உடையான் படைக்கு அஞ்சான்னு சொல்லுவாங்க. தம்பி ஒரு தம்பிக்கே படைக்க அஞ்ச அப்போ நாங்கள் லட்சக்கணக்கில் தம்பிகள் இருக்கும்போது நாங்கள் ஏதாவது செஞ்சிட்டோம்னா அதுக்கப்புறம் அந்த உயிரே போயிடணும் போது அண்ணன் வந்து அந்த இடத்துல ரொம்ப கண்ணியமாகவும் கௌரவமாகவும் நடந்தது தான் அந்த இடத்துல சிறப்புன்னு நான் பார்க்குறேன்.
அந்த வார்த்தை ஆமா.
இந்த கட்டமைப்பு அல்ல இது, இந்த ஊடகங்கள் செய்வது கட்டமைப்பு அல்ல, இது கெட்ட அமைப்பு. அதை தான் அண்ணன் அடிக்கடி மாற்றணும்னு சொல்கிறாரு. இந்த கட்டமைப்புன்னா சிஸ்டம், அதை மாற்றணும்னு சொல்கிறாரு. அதை நோக்கி நம்ம நகரணும்.
இன்னொரு விஷயம், இப்ப seeman அவர்கள் நேரடியாக காரை விட்டு இறங்கி போய் அந்த நபரிடம் பேசுவதோ இல்ல அது ஏதாவது ஒரு அந்த இடத்தில் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப seeman அவர்களின் உயிர் நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்ற ஒரு கேள்வியும் இங்க எழுதல சார்.
இதுல தான் அவர் வந்து என்னன்னா, முதல்ல அவர் வந்து மறவன்னு தன்னை ஒவ்வொரு தடவையும் அடையாளப்படுத்திக்கிறார். அண்ணன் வந்து மற்ற தலைவர்களை போல மேலே ஏறி நின்றுட்டு தனியாக போயிட்டு நான் மேலே பறக்கக்கூடிய தலைவனா இல்லை, மக்களுடன் கலந்து பேசக்கூடிய தலைவர். நாம் தான் அவருக்கு பாதுகாப்பு. நம்மை போன்ற தம்பிகள், நம்மை போன்ற ச தங்க தங்கைகள், சொந்தங்கள் தான் அவருக்கு பாதுகாப்பு. அந்த பாதுகாப்பு வட்டம் இருக்கின்ற நம்பிக்கையில அவர் தலைவனாக தன்னை என்னைக்குமே வச்சுக்கல. நான் தலைவனாக கொண்டாடுகிறேன் என் அண்ணனை, ஆனால் அவர் தன்னை என்னைக்குமே அப்படி வச்சுக்கிட்டது இல்லைன்றனால நம்மளுடைய உணர்வு தான் அதை அவர் வந்து சரிவர கையாண்டிருக்கிறான்னு தான் நான் பார்க்குறேன்.
இல்ல இப்ப நீங்க சொல்ல வர்றது பார்த்தா இது ஒரு சூழ்ச்சியாக இருந்தாலும், நான் அப்படி சொல்ல வரேன், ஒரு சூழ்ச்சியாக இருந்தாலும்
இருந்தாலும் அல்லமா அது சூழ்ச்சியாகத்தான் இருக்க நூறு சதவீத வாய்ப்பு இருக்கு என்பது எனக்கு கருத்து.
இல்ல ஆஹ் நீங்க சொன்னது போல அது சூழ்ச்சியாக இருந்தாலும் இப்போ seeman அவர்கள் அந்த இடத்தில் ஒரு அதற்கான ஒரு ரியாக்ஷன் கொடுக்கும் போது அது வந்து அவர் மீது எதிராக ஒரு வழக்கு பதிவு செய்வதற்கோ இந்த தேர்தல் நெருங்கக்கூடிய வேலைகள்ல நாம் தமிழர் கட்சிக்கும் seeman அவர்களுக்கும் சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய வகையிலும் அது அமையும் அப்படின்றதை யோசிக்கணும்ல சார்.
இந்த தில்லுமுள்ளு கழகம் எப்பயுமே என்ன செய்யும்னா, அவர்களுக்கு எதிரான எதையாவது ஒன்றை எப்படியாவது அந்த தேர்தல் நேரத்தில் முடக்கிடணும்னு பார்ப்பாங்க. பிரபல பல யூடியூபர்களை முடக்கியிருக்காங்க. யார் யாரெல்லாம் பேசணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களெல்லாம் முடக்குவாங்க. இந்த நேரத்தில் அண்ணனையும் சோதிச்சு பார்க்குறாங்க. நான் எல்லாம் வல்ல இறைவன்ட்ட நான் கற்றிருக்கும் கல்வியின் மூலமாக அண்ணன் சார்பாக நான் நினைக்கிறது ஒன்று தான். அண்ணா இன்னும் எவ்வளோ பொறுத்துட்டீங்க, இன்னும் கொஞ்சம் பொறுங்க, இன்னொரு மூன்று மாதம் நான்கு மாதம் தேர்தல் வரும், நம்மை மக்கள் தேர்ந்தெடுப்பார்கள், ஆட்சி கட்டில் நாம் அமர்வது உறுதி அப்படின்ற எண்ணத்தை நம்ம எப்படியாவது அதை கொண்டு சேர்க்கணுன்றது தான் என்னுடைய எண்ணமாக இருக்குது.
சரி, இப்போ வந்து இன்னொரு சர்ச்சையான விஷயம் இன்று வரை பேசப்படுவது என்னன்னா, seeman ஆர் எஸ் எஸ் மேடையில ஏன் இதே பாரதியாரினுடைய கருத்துக்களை seeman அவர் மேடையில பேசியிருக்கலாமே, அதற்கு ஆர் எஸ் எஸ் மேடை தேவையா அப்படின்ற கேள்வி எதிரிகளின் கேள்வியாக இருக்கு. இதற்கு நாம் தமிழர் கட்சி சார்பாக ஒரு பதில் வேணும் அப்படின்றது அவர்களினுடைய எதிர்பார்ப்பா இருக்கு.
seeman அவர்கள், என் அண்ணன் seeman அவர்கள் பாட்டன் பாரதி அப்படின்னு பல தடவை பேசியிருக்கிறாரு, பல தடவை மேடை அமைத்து பேசியிருக்கிறாரு. இது புதிதாக நாம் தமிழருக்கு அதை சொல்ல வேண்டிய நிலைமை இல்லை. அவரோட மேடையில் எத்தனையோ தடவை முழங்கியிருக்காரு. அவருடைய தம்பிகள் வந்து பாரதியாரை பற்றி பேசணும்னா எத்தனையோ தடவை பேசியிருப்பார். ஆனால் எங்கு சென்று யாரை சந்தித்து பேச வேண்டும் அப்படின்றது இருக்கு. இந்த ஆர்எஸ்எஸ் மேடையில் அவர் பேசினாருன்னு சொல்றதே முதல்ல அது தவறு. அது வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய கிளை பிரிவாக இருக்க இலக்கிய மன்றத்தில் விஜில் அமைப்பு பண்ணியிருக்காங்க.
விஜில் நிறுவனம். ஆமா,
அதில் போய் அவர் ஒன்றும் ஆர்எஸ்எஸ்ஐ பற்றி பேசவில்லையே, அதை சங்கிகள் அப்படின்னு சொல்லக்கூடியதை பற்றி பேசவில்லையே, அவர் வந்து வேறு தவறான விஷயங்கள் பேசலையே. பாரதியார் எங்கு இருந்தாலும் போய் பேசணும்னு சொல்றாரு. பாரதியார் தமிழுக்கு சொந்தக்காரர், பாட்டனார், நான் கொள்கை பேரன் சொல்றாரு. பக்கத்துல யார் இருக்காருன்னா அவருடைய கொள்ளு பேரன் இருக்கிறாரு.
வைரபாரதி அவர்கள் இருக்கிறார். நானும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டேன். வைரபாரதி அவர்கள் பக்கத்தில் இருக்காரு. அவர் கொள்கை பேரன் அப்படின்னு தன்னை சொல்லிக்கிறாரு, அவர் கொள்ளு பேரன் அப்படின்னு அவரை சொல்லிக்கிறார். அப்போ மேடை கிடைக்கும் போது எங்கே போய் மேடையில் முழங்கணும்? நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். எதிரியை புறமுதிட்டு ஓட செய்யணும்னா போர்க்களத்துக்கு தான் போகணும். இப்போ ஆர்எஸ்எஸ்ஸை நான் எதிரியாக நினைத்து கொண்டு பார்க்காமல் அரவணைத்து செல்லக்கூடியவனாக அண்ணன் பார்க்குறாருன்னா அவங்கள ஏன் நான் இழுக்கக்கூடாது? அவர்களுடைய கொள்கைகளை சில பேர் இருப்பாங்க, எத்தனையோ அந்த உணர்வை சார்ந்த. இப்போ ஆர்எஸ்எஸ் நீங்கள் சொன்னால் அடுத்து எங்கே வருவீங்கன்னு எனக்கு தெரியும். பிராமணர்கள்னு வருவீங்க, இல்லை ஐயர்னு வருவீங்க, இல்லை பார்ப்பனர்கள்னு வருவீங்க. இதில் இருக்கக்கூடியவர்கள் எண்ணங்கள் மாறும். அந்த மாற்றத்தை எங்கே விதைக்க முடியும்? அவர் தோட்டக்காரனாக அந்த இடத்தை தான் நல்ல ஒரு களத்தை தேர்ந்தெடுத்துக்காருன்னு தான் என்னோட கருத்து. இதை போன்ற எந்த மேடையில் வேணாலும் பேசுவார். அண்ணன் என்ன சொன்னார்னா, பாகிஸ்தானில் வேணாலும் கூப்பிடுங்க, நான் பேசுவேன், எனக்கு ஒன்றும் பயம் இல்லைன்னார். வேற என்ன வேணும் சகோதரி?
கண்டிப்பா. அதாவது பத்திரிகையாளர் அந்த சந்திப்புல கூட seeman அவர்கள் பதிவு செய்த வார்த்தை, நான் வந்து பாரதியாரை பத்தி பேசணும்னா பாகிஸ்தான்லயும் பேசுவேன்னு சொன்ன இதே seeman அவர்கள் காங்கிரஸ் மேடையில இனப்படுகொலைக்கு துரோகம் செய்த காங்கிரஸ் மேடையில இதே பாரதியார் பத்தி பேசுவாரா அப்படின்ற கேள்வியை முன்வைக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி விட்டாரா seeman அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
அற்புதமான கேள்வி. தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நல்லது கெட்டது மற்றவங்க மூலமா வராது. அதாவது திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக்கொண்டே இருக்குது, அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்கிறது. அதாவது சரியா தப்பான குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு நம்ம போய் பாடம் நடத்தி அவர்களுக்கு புரிதலையும் தெளிவையும் ஏற்படுத்தலாம். ஆனால் தெரிந்தே திட்டமிட்டு வஞ்சகத்தோடு செய்த ஒருவரை, அந்த தமிழீழ விடுதலை போரின் போது எத்தனை நமது சொந்தங்கள் கொல்லப்பட்டார்கள் என்பதை காலம் நின்று நின்று கண்ணீர் விட்டு சொல்லும். அந்த நிகழ்வை நிறைவேற்றிய, அந்த நிகழ்வை திட்டமிட்டு செய்திருக்கிறார்கள்னா அதுல அங்க போய் பாரதியார் பத்தி என்ன பேசணும்? உங்களுக்கு என்ன தெரியாமலா இருக்கு? தெரிந்தே ஒழித்திருக்கும் மேடையில அவர் பேசுவாரான்றது மிகப்பெரிய ஐயம். அதை பற்றி கேள்வியே வந்து நான் அந்த கேள்விக்கே அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த காங்கிரஸ் மேடை அப்படியாப்பட்ட ஒரு மேடை.
சரி, இன்னொரு கேள்வி என்ன இருக்குன்னா, அதாவது seeman அவர்கள் பாரதியாரை பற்றி பேசுவதற்காக அந்த மேடையை பயன்படுத்தினார் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும், பாரதியாரோடு seeman வந்து பெரியார் அவர்களை ஒப்பிட்டு பேசும்போது எதன என்ன காரணத்தை வைத்து இப்படி ஒப்பிட்டு பேசினார் அப்படின்ற ஒரு கேள்வியும் எழு எழுது சார்.
நான் தழுவியிருக்கும் மொழி தாய்மொழி, என் தாய்மொழி தமிழ்மொழி. தமிழை மலம் என்று கூறியவரை எப்படி நான் வந்து ஏற்றுக்கொள்ள முடியும்? அதை அந்த நிகழ்வில் நானும் பங்கு பெற்றேன். அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, அண்ணன் பின்னாடி திடீர்னு ஒரு நாளைக்கு எந்திரிச்சுது, நீ என்ன பேசுனியே இவேரா இவேரான்னு குடிபிடிச்சு பேசுனியே, எனக்கு எனக்கு ஒளி வருது தெரியுதுன்னு. அது என்னென்ன, ஒரு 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 நீச்சலை கற்றுக்கொள்ளும் போது ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு இடத்துல கற்றுப்பாங்க. ஒரு குழந்தை நடைபழகும் போது ஒவ்வொரு இடத்துல கற்றுவாங்க. தவறாக கொண்டு போகப்பட்டது மடைமாற்றி விட்டுருப்பாங்க. இது எல்லாத்தையும் புரிதல் வருவதற்கு, பக்குவம் வருவதற்கு நேரம் எடுக்கும். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவர் நம்ம அவர் பேர் என்னப்பா மறந்துட்டேன், விஜய் அவருடைய தவக அந்த கட்சி அவருடைய இளைஞர்கள் அந்த ப இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க அன்னைக்கு மேடையிலேயே பேசுகிறாங்க.
தவெக.
ஒரு தந்தி தொலைக்காட்சியினுடைய ஒரு நிகழ்ச்சியில் பார்த்தேன். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் மட்டும் நேரம் எடுத்துக்கொண்டீர்கள், எங்களுக்கு நேரம் வேண்டாமான்னு கேட்குறாங்க. அதைத்தானே ஆரம்பத்துலேருந்து சொல்கிறோம். எல்கேஜி சேர்ந்த ஒருத்தவன் டுவெல்த் ஸ்டாண்டர்டோ டுவெல்த் முடிச்சவன் பிஹெச்டியோ உடனே பண்ணிடுறதில்ல. ஈவேராவை பற்றி புரிந்து கொண்டு அதற் பிற்பாடு அவர் வெளியில வராரு. வந்த உடனே எங்க எடுத்து யாரை கம்பேர் பண்ணணுன்றதை சரியா செஞ்சிருக்காரு. யாரை யாருடன் சீர்தூக்கி பார்க்க வேண்டும் என்பதை மிகவும் சரியாக செய்திருக்கார். அதாவது வந்தே மாதரம் என்று சொல்வோம், எங்கள் தாய் தமிழ்நாட்டை பேணுவோம், அதை கொண்டு வந்து வைக்கிறாரு. அப்புறம் செந்தமிழ்நாடுன்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாய்தி காதலிலேன்னு சொல்றாரு. அப்புறம் பட் தமிழ்நாடுன்ற பேரை அத்தனை தடவை சொல்லி வச்சிருக்கிறாரு பாரதியார். அப்ப தமிழ்நாடுன்றதை கற்பனையாகவே சொல்லி வாழ்ந்திருக்காரு. ஆனால் விடுதலைக்கு ஆங்கிலேயன்ட்ட கொடுத்துட்டு போறது நல்லது, விடுதலை தேவையில்லை என்று சொன்ன ஒருத்தவரையும் விடுதலைக்காக பள்ளு பாடிய ஒருவரையும் கம்பேர் பண்றதுல சரிவர தூக்கி பா அவர் இதை வந்து ஒரு ஒரு தடவை தூக்கி அடிக்க வேண்டிய அவசியத்தில் இருக்கிறாரு. அவரை போன்ற சொல் ஆடல் மிக்க சிறப்பு தலைவர்கள் இதை பேசினாதான் நல்லது, கண்டிப்பாக பேசும்.
இப்ப இந்த ஒரு நிகழ்வின் மூலமாக seeman அவர்களின் மீது ஒரு காவி சாயம் பூசப்படுது இல்லையா? இதுல இருந்து நாம் தமிழர் கட்சி எப்படி மீண்டு மீண்டும் தேர்தலை சந்திக்க போகிறது அப்படின்ற கேள்வியும் இருக்கு.
அதாவது காவி சாயம் மட்டுமல்ல, என்ன சாயம் வேணா பூசலாம். ஏன்னா நாம் தமிழர் என்பது பல வண்ணங்களின் தொகுப்பு. தமிழர் என்பது அனைத்து சாயங்களையும் உள்ள வாங்கிக்கிட்டு ஒரு வெளிர் வெள்ளை தன்மையோட தூய அரசியலை கொடுப்பதற்காக வந்திருக்கிறது. நீங்க காவி அரசியல்னு சொல்றீங்கன்னா அந்த காவியில இருக்கக்கூடிய சில தீமைகளை தள்ளிவிட்டால் அந்த மக்கள், சில மக்கள் உள்ளே வருவார்கள். அதுவும் வண்ணத்துக்குள்ள ஐக்கியமாயிடும். தூய அரசியலில் யார் வந்தாலும் நல்லது. நம்ம வந்து கூட்டணிக்குள்ள போலையே, அவங்களோட கூட்டணி வைக்க மாட்டோம் என்பதில் தெளிவாக இருக்கிறோமே. இன்னும் முந்தானத்துக்கு நீங்கள் ஆங்கில பத்திரிகையில பார்த்தீங்கன்னா கூட தெளிவாக சொல்லியிருக்காங்க, கூட்டணியை நோக்கி போக வேண்டிய அவசியம் இல்லாத கட்சி நாம் தமிழர் என்னும் போது இந்த காவி மயத்தை நீ பூசிட்டே அப்படின்னு சொல்றதுல என்ன ஒரு இருக்க முடியும், நியாயம் இருக்க முடியும்? இவர்கள் வந்து காவி மயத்தை வேறு வகையில் பூசிக்கொண்டிருக்கிறார்கள். அதை சொல்லணும். நேற்றுக்கு திருவண்ணாமலையில் ஸ்டாலின் அவர்கள் பேசிய பேச்செல்லாம் பார்த்தா உங்களுக்கு கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இளைஞர்கள் எனர்ஜி இங்கே டிரான்ஸ்ஃபர் ஆகிறது, இளைஞர்களின் எனர்ஜி டிரான்ஸ்ஃபர் ஆகுது. நான் டைம் டிராவல் செய்து பார்க்கிறேன், இத்தனை ஆண்டு காலமாக இதுதான் திராவிடமா? உன்னால் சேர்ந்த மாதிரி தமிழ் பேச முடியல. ஏன் இன்றைக்கு நீ ஆங்கிலம் பேசினால்தான் பையனுக்கு புரியும். ஆனால் ஆங்கிலமும் புரியாது, தமிழும் புரியாது, தங்கிலீஷ் பேச வேண்டிய நிலைமைக்கு என் தாய் தமிழ் விட்டுட்டேன்னு அவர் வருந்தும் போது நீ என்ன சாயம் வேணா பூசினா என்ன, செத்துப்போன உடம்பை எத்தனை தடவை அடிச்சா என்ன, அந்த மாதிரி அவருக்குள்ள வலி வேதனை அதனால வந்த வெளிப்பாடு மற்றவங்க பூசுவது பூசிக்கொள்ளட்டும், அதில் ஒன்றும் தவறு இல்லை.
இன்னொரு சர்ச்சையான விஷயமாக பார்க்க பார்க்கப்படுவது என்ன அப்படின்னா, seeman அவர்கள் பிராமணர்களை ஆதரிக்கிறார் தேர்தல் அரசியலுக்காக அப்படின்ற ஒரு கேள்வியும் இந்த இடத்துல வந்து எழுப்பப்படுது சார் எதிரிகளின் மூலம். இதற்கு என்ன பதில் சொல்லப்படும்?
அது அந்த அந்த கேள்வி எனக்கு ரொம்ப ஆர்வமான கேள்வியாக இருக்குது, தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறேன். யதார்த்தமாக பிராமணர்கள்னா யாருன்றே எனக்கு தெரியல. இப்போ எப்படி அண்ணன் அடிக்கடி கேட்குறாரோ திராவிடம்னா என்ன அப்படின்னு கேட்குறாரோ, அதே மாதிரி பிராமணர்கள்னா யார்? அந்த திராவிட கும்பலை சொல்ல சொல்லுங்க.
இல்லை நீங்கள் தான் சொல்லுங்க, எனக்கு தெரியல பிராமணர்கள்னா யாரு?
இல்ல, அவர்களினுடைய ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு என்னன்னா ஆரியர்கள் உள்ள வந்துருவாங்க, பிராமண எதிர்ப்பை வைத்துதான் திமுக வெற்றி பெறுது, அதுல இல்லைன்ற மாற்று கருத்து யாராலையுமே சொல்ல முடியாது. ஆனா seeman அவர்களும் ஒரு வகையில பாஜகவை அந்த ஆர் எஸ் எஸ் ஐ எதிர்க்கக்கூடியவர் தான். இப்போ பிராமணர்களை தேர்தலுக்காக ஆதரிக்கிறார் அப்படின்ற கேள்வியை எழுப்புறாங்கல்ல சார்.
அதாவது பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள் உரை நூல்கள் கவிதையில எழுதியிருக்காரு, உரை நூல்கள். அவர் அதில் வந்து ஆரிய பார்ப்பனர்களின் கொட்டகை அப்படின்னு ஒரு புத்தகம் நூலில் வந்திருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இந்த பார்ப்பனர்களை பற்றி நிறைய சொல்லியிருப்பார். யார் பார்ப்பனர்கள், எப்படியாப்பட்டவர்கள் பார்ப்பனர்கள் அப்படின்னு. அதில் ஒரு நேரத்திலையுமே பார்த்தீங்கன்னா அந்த புத்தகத்திலே எழுதியிருப்பார், பாரதியாரை பார்ப்பனர் என்று அவரே ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்னா பார்ப்பனர்கள் என்பதற்கான அடையாளம் என்னன்னா வேதம் ஓதுபவர்கள்.
ம்
முதல்ல விளக்கத்தை பார்ப்போங்க, எப்படி அது வந்து ஆரிய பார்ப்பனரோ இல்லை தமிழ் பார்ப்பனரோ, நீங்கள் ஏதோ ஒரு பார்ப்பனர், நீங்கள் தமிழ் பார்ப்பனர் அல்ல அந்தணர்.
அந்த
அது திருவள்ளுவர் திருக்குறளில் சொன்னதில் பற்றிலாம் நம்ம சொல்ல முடியும். முதல்ல நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுன்னு சொல்கிற பார்த்தீங்களா, வங்கி கணக்கை எவன் ஒருவன் வைத்திருக்கிறானோ மறுநாள் உணவிற்காக சேர்த்து வைக்காமல் சேர்த்து வைக்காமல் அன்னைக்கு உணவை அன்னைக்கே சாப்பிட்டு போறோன்னா அவன் தான் பார்ப்பான் அந்த காலத்தில். அப்படி யாராவது இருக்காங்களா?
இல்ல.
அப்புறம் எங்கிருந்து பார்ப்பான் வருது? அதை முதல்ல சொல்லுங்க. உங்களுக்கு பயம், நீங்கள் ஒரு கட்டமைப்பு உருவாக்குறாங்க. எம்ஜிஆரே பார்ப்பான்னு சொன்ன காலம் உண்டு, அவர் அப்படி அல்ல, ஆனால் அவர் மேலே கட்டமைத்த காலம் ஒன்றும் உண்டு. அப்புறம் இன்னொன்று என்னன்னா, பார்ப்பனர்கள் அப்படின்றவங்க வேதம் ஓதுவார்கள், அறம் செய்வார்கள், ரெண்டும் வேற வேற. வேதம் ஓதுது மறுக்கப்பட்டிருக்கிறது ஒரு காலத்தில், அதை யாரும் இல்லைன்னே சொல்ல முடியாது. பிறப்பால் பிறப்பால் நான் ஒரு அந்தணன், நானும் சொல்லிக்கிறேன், பிறப்பால் நான் ஒரு அந்தணன். ஆனால் தாய் தமிழை கொண்டாடுவதில் தமிழ் தான் எனக்கு தெரியும், தமிழ் மொழி தான் எனக்கு தெரியும், என் தாய்மொழி. அதையே மறுக்கிறாங்க அப்படின்னும் போது தான் சிக்கல் வருது. இப்போது மொழி நடைகளில் ஒவ்வொரு வகையான மொழி நடை இருக்குது. பார்ப்பனர்களுக்காக சொல்கிறேன். தம்மா துண்டு நீ இமாம் பெரிய வேலை செஞ்சுக்கிறியே, இமாம் பெருசு இருக்கிற நான் தம்மா துண்டு வேலைக்கு பயந்து இருப்பேன்னு நினச்சியா, மூஞ்சில் இப்படிக்கா விட்டான்னு வச்சியா அப்படிக்கா போயிடும் அப்படின்னு சொல்கிறது ஒரு வட்டார வழக்கு.
ஆமா.
என்னடா சொல்லிட்டு இருக்கிற, நான் சொன்ன பேச்சு நீ கேட்க மாட்டியாடா, மூஞ்சில ஒரு கொத்து விட்டன்னு பாச்சுக்க, முகம் ரெண்டு வீங்கி பேர் பாத்துக்க அப்படின்றது ஒரு வட்டார வழக்கு. ஏழை அங்கடி என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற, மூஞ்சில ஒரு குத்து விட்டன்னு பார்த்துக்கோ அப்படின்றது ஒரு வட்டார வழக்கு. அப்புறமா ஒரு மிக்சர் வழக்கு இருக்கு, சரி don't disturb me I'll punch your face அப்படின்றது ஒரு வழக்கு. இதெல்லாம் மொழியினுடைய ஒவ்வொரு நடை. நீங்கள்லாம் என்ன டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தேள், மூக்கு மூஞ்சிலே ஒரு குத்து விட்டுடுவேன் அப்படின்னு ஒரு காமெடி. இந்த மாதிரி காமெடியாக சித்தரிக்கப்பட்டு நான் சொல்றேன், வெறும் மூன்று சதவீதம் இருக்கக்கூடிய பார்ப்பனருடைய வாக்கு வங்கியை நம்பி naam tamilar seeman இருப்பார் என்று திராவிட கட்சிகள் கதறினால் கதறல் மிகவும் இனிமை. வெறும் மூன்று சதவிகித பிராமணர்களின் வாக்குதான் seeman தேடுகிறார் என்று அவர்கள் நினைத்தால் அதை நினைத்து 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 அவர்கள் தான் கதற வேண்டும்.
இல்ல, இன்னொரு பெரும்பான்மையான கேள்வி என்னன்னா, இப்போ வந்து ஆதி தமிழர்கள், அதாவது ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களோடு seeman நிற்கும் போது seeman அவர்களை வரவேற்கக்கூடியவர்கள் ஏன் பிராமணர்களுக்கு ஒரு குரல் கொடுக்கக்கூடிய வகையிலோ இல்ல ஆதரவே தெரிவிக்கிறாருன்னு கூட வச்சுக்கோங்களேன், அப்படி தெரிவிக்கும் போது ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் என்ற கேள்வியும் இருக்கு.
ஒரே விஷயம்தான் சகோ, பயம். தமிழர்கள்னு இவங்கெல்லாம் ஒன்று கூடிட்டான்னு வச்சுங்க, இவங்களோட சென்னை பாஷையில் சொன்னா என்ன, டங்குவர் அருந்துரும், டவுசர் கிழிஞ்சிரும். அதனால இவர்களுடைய பயத்தை போக்கிக்கொள். பயம் எப்போ வேணா, ஏன்னா என்னடா இந்த பழைய மாதிரி நான்கு வகையான எண்ணங்களையும் வண்ணங்களையும் கூட்டக்கூடிய மாதிரி பழைய இடத்துக்கு கொண்டு போயிடுவாரோ அவரு, தமிழர் மரபை மீட்டு எடுத்துருவாரோ, அந்த வீரம் தனியாக வந்துடும், கல்வி தனியாக வந்துடும், மக்களோடு பயன்பாட்டில் இருக்கிற கலை இலக்கியம் எல்லாத்தையும் தட்டி எடுத்து நாம் தமிழ்ன்ற ஒற்றுமையை கொண்டு வந்துருவாரோன்னு ஒன்று அந்த அடிவயத்துலேருந்து ஒரு பயம் வருகிறது. அதுக்காக உங்க செய்கிறதா இதுன்றதான் என்னோட பார்வை.
இன்னொன்னு, இப்ப seeman அவர்கள் அடுத்த கட்ட முயற்சியாக, அதாவது குறிப்பாக இந்த ஆர் எஸ் எஸ் மேடையை பயன்படுத்தியது அப்படின்றது திராவிட எதிர்ப்பை முழுமையாக ப தெரிவிக்கதான் அப்படின்ற ஒரு கருத்தும் இருக்குல்ல சார், இதை பற்றி நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரு ஒரு போட்டி வரும்போது முதல் சுற்று, இரண்டாம் சுற்று, மூன்றாம் சுற்றுன்னு போட்டி நடைபெற்ற பிறகுதான் அதில் வெற்றி தோல்வி வரும். அது இறுதி சுற்று, அது தேர்தல் சுற்று. அப்போ இந்த மேடையில் அதையும் அந்த மேடையில் இதையும் பேசினாலும் என்ன தவறு இருக்க முடியும்? அவர் பேசுகிற விஷயத்தில் தவறு இருந்தால் பேசலாம். அவர் இந்த மேடையில் அதை பயன்படுத்தினால் அந்த மேடையில் இதை பயன்படுத்தினாலும், ஏன் எங்கள் வீட்டில் திருமணம், என் வீட்டிற்கு நான் அவரை அழைத்திருக்கிறேன், நாங்கள் விருந்து உபசாரம் செய்கிறோம், அவர் கரிசோறு கேட்கிறார், எங்கள் வீட்டில் கரிசோறு வழங்கும் பழக்கம் இல்லை, அதை அவர் பக்குவமாக ஆட்கொண்டு போகிறார். நான் கரிசோறு தான் தின்பேன் என்ற ஒருவரும் கேட்கவில்லையே, நாங்கள் கரிசோறு தான் கொடுப்போம் என்று நாங்கள் மற்றவர்களை திணிக்கவில்லையே, அதை திராவிடம் செய்திருக்கிறது என்பதை அந்த கூட்டத்திலே இன்டைரக்டா சொல்றதுக்கான வாய்ப்பா பயன்படுத்திக்கிறார். அதுல ஒன்றும் தவறு இல்லையே. ஆர் எஸ் எஸ் மேடையில் அதையும் பேசலாமே.
இன்னொன்னு, வந்தே மாதரத்துடன் தமிழ் தேசியம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது தேசிய அரசியல் அளவுக்கு தமிழ் தேசியத்தை வள வளர்ப்பதற்கு முற்படுகிறாரா seeman அவர்கள் அப்படின்ற ஒரு பார்வையும் கேள்வியாக இருக்கு.
தேசிய அரசியலும் தமிழ் தேசியமும், அதாவது மொழி வாரியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது, so when when India was planned to divide by languages, அதை மாதிரி லாங்குவேஜஸை பிரித்து பேசும்போது எல்லா மொழிகளிலும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. இப்போ நான் வந்து நான் திரும்பவும் அதே தான் சொல்கிறேன். அந்த மேடையில் நேற்றுக்கு திருவண்ணாமலை மேலே அற்புதமாக உரையாற்றினார் நமது முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். என்ன ஆங்கிலம் என்ன தமிழ் அனைத்தும் கலந்து கட்டி அடித்தார்.
சார், அவருக்கு வெள்ளி அரியணை எல்லாம் கொடுக்கப்பட்டது.
அதுதான் மன்னர் வகையராக்கள் அல்லவா? எந்த வகைரா, ஒருவர் வகைரா என்று பேசுகிறார், ஒருவர் மன்னர், இன்னொருத்தர் இவர் தான் அடுத்த ராச ராசேந்திர சோழன் அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் வழங்கப்படுகிறது வேதனைக்குரியது. என்னுடைய என்னன்னா, தேசிய அரசியல்ல தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்றோம். இந்த தேசிய அப்படின்ற வார்த்தையை முதல்ல எடுப்போம். சுதந்திரம் அடைந்த பிறகு, அதுக்கு முன்பாகவே தொடங்கிவிட்டது. அதாவது நம்ம நாட்டை, இந்திய திருநாட்டை, இந்திய திருநாடுன்னு ஒன்று இருந்ததே இல்லை. அப்படியாக இருக்கக்கூடிய இந்திய திருநாட்டை மொழி வாரியாக பிரிப்பதுன்ற போராட்டம் நடந்த பிறகு அப்புறம் எல்லாருமே மொழி வாரியாக மாநிலங்களை பிரித்த போது அங்கே சூது நடைபெற்றது. என்ன சூது நடைபெற்றது, சூழ்ச்சி நடைபெற்றது அப்படின்னா, மொழி வாரியாக எல்லா மாநிலங்களும் பிரிக்கப்பட்டு விட்டது, தமிழ்நாடுன்றது மட்டும் பிரிக்கப்படாமல் திராவிடத்தை பிடிச்சிக்கணும் என்ற ஒரு கொள்கையை அந்த இடத்துல நிலைநிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட எஃபெக்ட் என்ன ஆகி போச்சுன்னா, இப்போ நாம் வந்து தமிழும் பேச முடியாது, இங்கிலீஷும் பேச முடியாது. என்னிடத்துல த பல த தகவல் திரட்டுகள் இருக்குது. அந்த தகவல் திரட்டு என்ன சொல்லுதுன்னா, எழுத படிக்கவே அவர்களுக்கு தெரியவில்லை. உதாரணமாக யாருக்கு தெரியவில்லைன்னு பார்ப்போம். திருவண்ணாமலையில் நமது முதலமைச்சர் மாண்புமிகு திரு மு க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறார். பேசும்போது இளைஞர்களாக தான் நான் சொன்னேன், எனர்ஜி டிரான்ஸ்ஃபர்ன்றாரு, அதுக்கப்புறம் இதுன்றாரு, வெள்ளி அரியணை போடப்பட்டு அதில் உட்காந்து, அப்போ எதுனா மன்னர் வகைராக்களா இந்த வகைராக்களா தொடர்கிறார்களா அப்படின்னு பார்க்குறோம். அப்போ இந்த தமிழ் தேசியம்ன்ற வார்த்தையை எப்படி சேர்க்கிறாருன்னா பாரதியாரே சொல்லியிருக்கிறார். அப்போ எப்படி சொல்ல, தமிழர்களுக்கான ஒரு விஷயத்தை கட்டமைப்பது தமிழ் தேசியம். இப்போ வாங்கலாம், ஒரு கேள்வி கேட்போம், நாடு என்றால் என்ன?
நாடு அனைத்து தரப்பு மக்களும் சேர்ந்து இருப்பதுதான் சார்.
அப்போ அது தமிழ்நாடுன்னு பேர் வைக்கும்போது உங்களுக்கு ஏன் அப்போ கொந்தளிக்கல? தமிழ்நாடு என்பது தமிழ்நாடு. நான் போய் என்னோட மாணவனை பார்த்து கேட்குறேன், ஆறாம் வகுப்பு படிக்கிற பையனை, நீ எங்கே எந்த நாட்டில் பார்க்க அப்படின்னு. தமிழ்நாட்டில் தானே சொல்கிறான், தமிழ் மாநிலத்தில் இருக்கிறேன்னு சொல்கிறானா?
இல்ல, தமிழ்நாடு.
அப்போ தமிழ்நாடு என்பது நாடுன்னு போது அப்புறம் என்ன பெரிய தேசியம் என்ன, தமிழ் தேசியம் என்ன, தேசியம் என்ன? அதெல்லாம் ஒரு குழப்பம் இல்லை. இது வந்து திட்டமிட்டு பரப்பப்படுகின்ற அவதூறு. தெளிவான சிந்தனை. முதல்ல நாங்கள் ஒன்று சேருவோம், எங்களை வைத்து கொண்டு தான் இந்தியா, இந்தியான்ற ஒன்று இல்லை, அனைத்தும் மொழி வாரியாக தான் பிரிக்கப்பட்டிருக்குது, மொழியால் ஆள்வோம் அப்படின்றது தான் நமது கொள்கையாக இருக்கணும். பிராமணர்கள் அப்படின்றது ஆரிய திரிபு, ஆரியத்திலேருந்து இங்கே வந்திருக்கிறது. ஆனால் அந்தணர்கள் என்பது தமிழ் குடியில வரக்கூடியது. அப்போ இந்த பார்ப்பனர்கள் வந்து தமிழுடன் கலந்து அந்தணர்கள் ஆகிவிட்டார்கள் அப்படின்றதும் ஒரு விஷயத்துல வரலாற்றில் பேசப்படுகிறது. நம்ம என்ன யோசிக்கிறோம்னா, யார் அந்தணர், யார் பிராமணர், இதெல்லாம் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டின் கேள்விகளான்றது ஒரு பக்கம் இருக்கும்போது, நமது தமிழ்மறை, எனது தமிழ்மறை திருக்குறள் என்ன சொல்றது அப்படின்னா, அந்தணர் என்போர் அறவோர். அப்படின்னா அறம் செய்பவர்களை அந்தணர்களாக சொல்கிறது. அந்தணர்கள் அனைவரும் அறம் செய்வார்கள் என்பது பொருள் அல்ல, இது பொருள்கோள். அந்தணர் என்பவர் யார் அப்படின்னு கேட்டா, அறம் செய்வோர் அனைவரும் அந்தணர். நீங்க அறம் செய்வீங்களா? நீங்க அந்தணர். உங்களுக்கு அறம் இருக்கிறதா? நீங்கள் அந்தணர். அதுதான் நம்மளுடைய அந்தணருக்கான விளக்கமாக இருக்கும்.
சரி, இப்போ சார் நீங்க வந்து தமிழ் வந்து யாருமே பேசுறது இல்ல, மாணவர்கள் மத்தியில குறைஞ்சிருச்சு, ஏன் நம்ம முதல்வர் அப்பா அவர்களே பேசல அப்படின்றதெல்லாம் குறிப்பிட்டீங்க. நீங்க இவ்வளவு அழகாக தமிழ் பேசுறீங்க அப்படின்னும் போது நீங்க ஒரு தமிழ் ஆசிரியரா அப்படின்ற கேள்வியும் இருக்கு சார்.
இது என்னன்னா, நிறைய பேர் இந்த கேள்விகளை வந்து கமெண்ட்ல கூட கேட்டிருக்காங்க, தமிழ் உங்கள் உரையாடல் நல்லா இருக்குன்னு. நான் மிக்ஸ் அண்ட் மேட்ச் செய்து பார்க்குறேன். உண்மை என்னன்னா, நான் வந்து கணித ஆசிரியர், மேத்தமேட்டிக்ஸ் டீச்சர். எனக்கு வந்து பிரைவேட் ஸ்கூலில் தான் படிச்சிருக்கிறேன், கிறிஸ்டியன் மிஷினரியில் தான் எடுத்து போட்டு வளர்ந்தார்கள். ஆனால் எனக்கு வந்து தமிழை ஊட்டிய எனது தமிழாசிரியர் அவர் வந்து மிகவும் மிகவும் எனக்கு அற்புதமான தமிழை ஊட்டியிருக்கிறார். அதனால தான் வந்து என்னால் தமிழில் சரளமாக உரையாடுகிறது. தாய்மொழி கல்வியை எடுத்து கொண்டு செல்லும் எந்த ஒரு கட்சிக்கும் நமது ஆதரவு உண்டு அப்படின்ற நிலையில தான் நான் இருக்கும்போது, நாம் தமிழரோட சிறந்த கட்சி இல்லை அப்படின்றதுனால நான் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருக்கும் கேட்கறது ஒரே ஒரு முறை சிந்தித்து பாருங்கள், தாய்மொழியை தூக்கி நிறுத்தினால் மட்டுமே தாயை வாழ்த்த முடியும் அப்படின்றதான் என்னுடைய எண்ணம். நான் கணித ஆசிரியர்.
கணித ஆசிரியர் சார். இன்னொன்னு seeman அவர்கள் அடிக்கடி சொல்லக்கூடியது, இப்ப தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த வேளையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம இது வரைக்கும் சிவ தாண்டவம் பார்த்திருக்கோம், ஆனா இனிமேல் நீங்க சீமானுடைய தாண்டவத்தை பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்றாரு. எதை மனதில் வைத்து அந்த சிவ தாண்டவத்தோடு seeman தாண்டவம் என்று seeman குறிப்பிடுகிறார் அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
அது சிவ தாண்டவம் அப்படின்னு சொல்லும்போது அந்த உக்ரம், கோபத்தினுடைய உச்சம்.
அது நெற்றிக்கண்ணை திறக்கக்கூடிய அளவு, கோபத்தை பொசுக்கக்கூடிய அளவுக்கு அவருடைய அந்த ஆற்றாமை இருக்கும். அந்த அளவுக்கு வலியை தாண்டி வந்திருக்கக்கூடியவர் அவர். அவருக்கு வந்து திட்டங்கள் நிறைய வச்சிருக்கிறார். அந்த பாரதியார் மேடையில கூட சொன்னார் பாருங்க, ஒரு அற்புதமான வார்த்தை, பிராமண கடப்பாறையை கொண்டு திராவிடத்தை இடிப்பேன் அப்படின்னு. அந்த பிராமண கடப்பாறையை கொண்டு திராவிடத்தை இடிப்பேன் அப்படின்னு சொல்லும்போது அவருடைய அந்த வேகம் என்னன்னு தெரியுது. ஆனா பிராமணர்களை வச்சு அவர் இடிக்க போறது இல்லை.
இல்ல, குறுக்கிட்டதுக்கு மன்னிக்கணும்.
நிச்சயம்
அப்போ திராவிட கட்சிகள் பிராமணர்களை வெற்றிக்காக பயன்படுத்தியது என்றால் seeman இப்போது பயன்படுத்துவதின் பெயர் என்ன அப்படின்ற கேள்வி எழுது.
நீங்க அப்படி கேட்கறதா இருந்தா நான் வேற மாதிரி ஒண்ணு கேட்கிறேனே, நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க. அதாவது நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பது உங்களுக்கு புரிந்திருந்தால் எனக்கு புரிந்திருக்கும். ஆனால் நான் புரிகிற மாதிரி உங்களுக்கு சொல்கிறேனா என்பது எனக்கு தெரியவில்லை என்பதால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். இப்போது உங்களுக்கு புரிகிறதா நான் யார் என்று? ஏன் தூக்கி போட்டு சீட்டை வச்சு நான் அங்கும் இல்லை இங்கும் இல்லை அந்தரங்கத்தில் தொங்குகிறேன்னு சொல்ற சீஃப் மினிஸ்டர், நான் அங்கும் இல்லை இங்கும் இல்லை அந்தரங்கத்தில் தொங்குகிறேன் என்று சொன்ன சீஃப் மினிஸ்டர் பின்னாடி ரிமோட்டை உடைத்து விடுவேன்னு சொன்னவர் பின்னாடி இன்னைக்கு எம்பி எம்பி எம்பியா உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. மைய அரசியல் செய்ய வந்தவர் என்ன மைய அரசியல் செய்தார் என்று எனக்கு தெரியவில்லை. எனக்கு அப்படி கோபம் கொப்பளிக்குது. இப்போ அதுதான் நான் சொல்றேன், ஒரு ஐம்பது வயது கடந்தவன் சமுதாயத்தின் மேல் ஒரு அறச்சீற்றத்தோட ரௌத்திரம் பழகி பாரதியின் கொள்ளு பேரனாக. அப்புறம் இன்னொரு விஷயத்தை கூட நம்ம சொல்லணும். அறிவியல் சால் எத்தனையோ விஷயங்களை செய்த அந்தணர்களை ஒழித்து கட்டியது திராவிட கும்பல். வெளியில தெரிய வைக்கல. இன்னைக்கு ஒவ்வொரு ஆளா தட்டி தூக்குனார். வைத்தியநாத ஐயர் யார் என்பது இன்னைக்கு நாம் தமிழர்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு இளைஞனுக்கும் தெரியும். ஏன்னா இந்த கோயில்களுக்குள்ள அனைத்து ஜாதியினரையும் உள்ள கூட்டிட்டு போவோம்னு எடுக்கிறதுல முன்னெடுப்பு செய்த தேவரையா சப்போர்ட் கொடுத்தவர் வைத்தியநாத ஐயர். அதை பத்தி பேசுறாரு. உவே சாமிநாத ஐயரை பத்தி பேசுறாரு. இதெல்லாம் திட்டமிட்டு மறக்கப்பட்டது ஒன்று. அதனால இவங்க பேசுறதெல்லாம் சிரிச்சுக்க வேண்டியதான் அண்ணா சொல்ற மாதிரி.
இந்த வரும் தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பிராமணர்களுக்கு என்று இடம் ஒதுக்கீடு செய்யப்படும், அவர்களுக்குன்னு சீட் கொடுக்கப்படும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து எடுக்கப்பட்டதா சொல்லப்படுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அண்ணன் வழியில சொல்லணும்னா இட ஒதுக்கீடு என்பது அண்ணனுக்கு பிடிக்காத வார்த்தை. அதை எப்பயுமே இடப்பகிர்வுன்னு சொல்லுவார். நீங்கள் வந்து அள்ளி கொடுக்காதீங்க, அளந்து கொடுங்க அப்படின்றது தான் அண்ணனுடைய இது. அப்போ ஒவ்வொரு சமூகத்தினருக்கும் ஒவ்வொரு குறியீடு இருக்கும். அதான் ஜாதி வாரி கணக்கெடுப்பு தேவை அப்படின்றோம். அதாவது ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத சமுதாயத்தை நாம் உருவாக்க முடியுமோ இல்லையோ, ஆனால் எண்ணம் ஒன்றாக இருக்கக்கூடிய சமுதாயத்தை உருவாக்க முடியுன்றதான் அண்ணனோட பாலிசி. அதனால தான் அந்த திட்டத்தை மையப்படுத்தி அவர் எப்பயுமே அடுத்த நிலைக்கு போயிட்டு இருக்கிறார்.
சரிங்க சார். இன்னொன்னு, seeman அவர்கள் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை, ஒரு எழுத்தை மாற்றுங்கள், மாற்றத்தை கொண்டு வருங்கள் அப்படின்றாரு. எந்த ஒரு எழுத்தை மாற்றணும் மக்கள் அப்படின்னு அவர் விரும்புறாரு அப்படின்ற கேள்வியும் இருக்கு.
அதாவது ஏமாளிகளாக இருக்கிறோம், எல்லா வகையிலும் ஏமாளிகளாக இருக்கிறோம். நம்மை கோமாளிகளாகி விட்டார்கள். அதில் ஏன்ற எழுத்தை கொண்டு வந்து விட்டார்கள் அவர்கள். இப்போ எப்படின்னா, ஏமாற்றம் அடைந்தோம், ஏமாற்றம் அடைந்தோம், ஏமாற்றம் அடைந்தோம். அதில் ஏவை தவிர்த்து விடுங்கள். ஒரு எழுத்தை மாத்துங்க, உங்கள் ஒரு வாக்கை போடுங்கள், ஏ மேல அதை போடுங்க, மாற்றத்தை உருவாக்குங்கள். அப்ப தொலைஞ்சு போன ஏவை என்னையா பண்ணுவேன்னா, மாற்றத்திற்கு பிறகு மாவை அடித்து அந்த ஏவை வைத்து அடுத்த முறை அது ஏற்றமாக மாறிவிடும் அப்படின்றதான் அவருடைய எண்ணமாக இருக்கும்.
வெற்றி பெற்றவுடன் அதை ஏற்றமாக பயன்படுத்துங்கள்.
நிச்சயமாக அதுதான்.
சார், உண்மையாவே இந்த அளவுக்கு இதன் பின்னாடி அவர் அந்த சொன்ன ஒரு எழுத்தை மாற்றுங்கள் அப்படின்னு சொன்னதுக்கு பின்னாடி இவ்வளவு ஒரு பெரிய தமிழினுடைய ஆழம் இருக்கு அப்படின்றது நிச்சயமா எங்களால உணர முடியல. இப்ப நீங்க சொன்ன பிறகுதான் வந்து தெளிவா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். தொடர்ந்து நம்ம பேசுவோம் சார். அடுத்த நேர்காணல சந்திக்கலாம். நன்றி.
வணக்கம்.